அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம். அது இப்படியாய் சொல்லுகிறது, உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். இந்த நாளிலும் இந்த காலை நேரத்தில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதான அருமையான வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்களுக்கு பரிபூரணமான நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஏதோ ஒரு நன்மை உங்கள் வாழ்க்கையில் குறைந்து போய் இருக்கிறதே, ஐயோ இந்த காரியங்கள் நடந்தால் நல்லா இருக்குமே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இந்த நன்மையான காரியத்தை நான் அநேக நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னும் நான் நினைக்கிற காரியங்கள் நடக்கலையேன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா? எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற நல்ல ஆசீர்வாதமான வார்த்தை, பரிபூரணமான நன்மை உண்டாக கட்டளையிடுவேன். பரிபூரணம் என்று சொன்னால் ஒரு நிறைவான நல்ல பலனை ஆண்டவர் உங்களுக்கு தந்து இந்த நாட்களிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த வசனங்களை நீங்க மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மையை தருகிற ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டு இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மை உண்டாக கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிபூர்ணமான நன்மையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.